அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தெய்வீக கவிஞர் கண்ணதாசன் ஐயாவை பற்றி பார்ப்போம். மறக்க முடியுமா இந்த மாமனிதரை? மனதில் பட்டதை பட்டவாறு வெளிப்படையாக தன் வாழ்க்கையை நடத்தி காட்டிய ஒரு மாபெரும் கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள். இவர் வாழ்ந்த காலம், இவர் திரைப்படம் கலை உலகின் காலம் என்பது ஒரு பொற்காலம். காரணம், கவிஞர் கண்ணதாசன் பாட்டெழுதி இசை மாமேதை எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்து தெய்வீக குரலோன் முருகன் அருள் பெற்ற ஐயா டி.எம். சவுந்தரராஜன் பாடல் பாடி உலகமகா கலைஞன் டாக்டர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அந்த பாடலை பாடிவிட்டால், நடித்து விட்டால் அதுதான் படம், அதுதான் உலக வரலாறு, அதுதான் இன்றைய மக்களுக்கு பாடமாக இருக்கின்றன. வாழ்க்கை பாடத்தை அன்று கலை உலகின் மூலமாக, திரைப்பட மூலமாக இந்த நால்வர் அணி செய்ததை இனி எந்த அணியும் செய்ய முடியாது. ஒப்பற்ற வரலாறு. அந்த அவர்கள் வாழ்ந்த காலம் மிகப்பெரிய பொற்காலம் என்பதை நினைவுபடுத்தி ஐயா கண்ணதாசன் அவர்கள் மிக தெளிவாக கூறுவார். என்னை பற்றி நான் தடுத்து கொள்வதில் பயமில்லை. காரணம், எதிர்கால தலைமுறை நான் செய்த தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் கண்ணதாசன் தன்னை பற்றி கூறுவார். உலகத்தில் எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான். ஆகவே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்கின்ற தகுதி எனக்கு மட்டுமே உண்டு. ஆகவே இளைய தலைமுறையே தயவு செய்து கல்வியில் முன்னேறுங்கள், நல்ல செயலில் ஈடுபடுங்கள், தவறான பாதையில் போகாதீர்கள், பெற்ற தாய் தந்தையை போற்றி மதியுங்கள், தர்மத்தின் சிந்தனையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை மரியாதையோடு வாழ, அன்போடு தர்ம சிந்தனை என்பது மிக மிக முக்கியம். ஆண்டவன் துணையோடு தெய்வ பக்தியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று தன்னுடைய வரலாற்றில் அவர் பதிவு செய்து உள்ளார். அதனால்தான் அர்த்தம் உள்ள இந்து மதத்தில் அவர் சொல்லாத கருத்துக்களே அல்ல. அப்பேற்பட்ட அவரை பார்த்து ஒருவர் கேட்டார், விதியால் மதியை வெல்லலாம் என்று சொல்கிறார்களே என்று கேட்டபோது கண்ணதாசன் டக்கென்று சொன்னார், விதியை மதியால் வெல்லலாம், அப்படி வெல்ல வேண்டும் என்று விதி இருந்தால், ஆண்டவன் விதி இருந்தால் மட்டுமே வெல்ல முடியும். ஆகவே இந்த உலகத்தில் அனைத்து செயல்களும் அந்த ஆண்டவன் கட்டளைப்படிதான் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதனால்தான் சொல்கின்றேன் மக்களே, ஆண்டவன் துணையோடு முயற்சி எடுங்கள், அதில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்று அதிலே சொல்லுவார். அப்படித்தான் அவர் சொன்னார். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. அதை அந்த ஆறுபடை முருகனை அழகாக சொல்லி அந்த ஆறுபடை முருகனை பற்றி மிக தெளிவாக பக்தி பரவசம் மூட்டினார். அவரேதான் சொன்னார், கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே என்று சொன்னார். தன் வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணா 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 அர்ப்பணம் என்று தன் வாழ்நாளை கிருஷ்ணனுக்காகவே அர்ப்பணித்த மகா கவிஞர் அவர். இவர்தான் இவர் வாழ்க்கை என்பது நம்முடைய அனைத்து நம்முடைய சொந்த வாழ்க்கையில் அனைத்திலும் இவர் கருத்துக்கள் இல்லாமல் எதுவுமே இருக்காது. குறிப்பாக இவர் சொல்லுவார், மனிதனுக்கு நிம்மதி போய்விட்டால் எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று நிம்மதி இழந்த போது மனிதனுக்கு நிம்மதி அமைதியான இடம்தான் தேவை என்பதை மிக அழகாக சொன்னார் இவரே. இது ஒரு மனிதன் இறுதி காலம் வந்தபோது போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது, வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த பூமியில் நமக்கே ஏது இடம் ஏது என்று அருமையாக சொன்னார். ஐயா, நீங்கள் சென்றபோது அந்த மனதை எங்கள் மனது ஏற்றுக்கொள்ளவில்லையே. கலைஞரே, கவிஞரே, உங்களைப் போல எங்கள் இந்த திரும்பும் அந்த முகத்தை, அந்த அழகு முகத்தை நாங்கள் திரும்பவும் காண முடியுமா? ஐயா, நீங்கள் சொல்லாத கருத்தல்ல, அடுத்து சொன்னீர்கள் ஆறு மனமே ஆறு என்பதைப் போல ஒரு வாழ்க்கையிலே ஒரு மனிதன் தன்னம்பிக்கை இழக்கக்கூடாது என்பதற்காகத்தான் யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலும் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க என்று ஒரு தனி மனிதனுடைய தன்னம்பிக்கைக்கு ஒரு பாட்டை சொன்னாயே, அந்த பாட்டை நாங்கள் மறக்க முடியுமா? உங்களை மறக்க முடியுமா? ஐயா, ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும் மனிதன் தாழ்ந்து விட்டால் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்குமா என்று சொன்னபோது, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்குமே என்று கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது என்று சொன்னாயே. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொண்டு தாழ்ந்து விட்டால் ஒரு நிழல் கூட உன்னை மிதிக்கும், மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது என்று வாழ்க்கையை ஒரே பாடலில் சொல்லிவிட்ட உலகமகா கவிஞரே, எங்கே போய்விட்டாய், எங்கே போய்விட்டாய்? உங்களை மறக்க முடியுமா? உங்களை மறக்க முடியுமா கவிஞரே? ஒரு காலத்தில் நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது சாதனை. 15 குழந்தைகளோடு பல்லாண்டு பல்லாண்டு பல சிறப்புகளோடு குடும்ப ஒற்றுமை, தர்மம், நீதி என்று மிக அழகாக வாழ்ந்து அவர்கள் வாழ்க்கையே சாதனை என்று சொல்கின்ற அளவுக்கு வாழ்ந்துவிட்ட அந்த காலத்தில் இப்போது எதிர்காலம் இப்படி மாறும் என்பதால் தான் ஒரு பாடலை எழுதினாய். சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி என்று எங்கள் வாழ்க்கையெல்லாம் சோதனை மயமாக உள்ளதே. இதை யார் தீர்த்து வைப்பது இறைவா? அந்த பாடலை பாடிய போது அந்த பாடலை எழுதிய நடிகரை நாங்கள் மறக்க முடியுமா? எழுதிய நடிகரை மறக்க முடியுமா? நடித்த நடிகர் திலகத்தை மறக்க முடியுமா? அப்பா, அப்பப்பா, ஐயா, நீங்கள் என்ன சொல்ல வந்தீர்கள் என்பது எங்களுக்கு புரியவில்லை. எல்லாமே எங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே பணத்தை பற்றி சொன்னீர்களே, இன்று கேடுகட்ட இந்த உலகத்தில் பணத்துக்காக பெற்ற தாய் தந்தையை அநாத ஆசிரமத்தில் சேர்த்துவிட்டு ஒருவேளை உணவு கூட அளிக்காமல் தாய் தந்தையை மதிக்காமல் வாழ்கின்ற இந்த நன்றி கெட்ட மனிதர்கள் உலகத்தில் அன்றே பாடி வைத்தாய். அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, இந்த அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசு இல்லாதவன் உலகத்திலே. தாயும் பிள்ளை ஒன்றானால் என்று ஒன்றென்றாலும் வாயும் வயிறும் வேறடா, நாம் வந்த வழியை மறந்து விட்டோமே, இந்த நன்றி கெட்ட உலகமடா என்று ஒரு பாடலை சொன்னாயே, அதை விட ஒரு பாடல் இந்த உலகத்துக்கு தேவையா? இன்று அதை விட கேவலமான நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக வருத்தத்துக்குரிய நிகழ்ச்சி. தர்மத்தை மறந்து விட்டார்கள், சத்தியத்தை மறந்து விட்டார்கள். பணம், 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 பணம்தான் உயிர், பணம்தான் வாழ்க்கை, நல்லவன் கெட்டவன் யாரும் என்று இல்லை, பணம்தான் மனிதனை நிர்ணயிக்கிறது என்று சொல்லிவிட்டு போனாயே, அதுதான் இன்று நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, எனக்கு மகா கவிஞரே, மகா கவிஞரே, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று சொன்னபோது அதை முடித்தாய், அந்த பாடலை முடித்தாய். இதற்கு பதிலாகத்தான் அர்த்தம் உள்ள இந்து மதத்தில் சொல்லி வைத்தாய். கடைசி வரை யாரோ என்று சொன்னேனே, அது உங்கள் இறுதி காலம், உங்கள் ஆத்மா செல்லும் போது உங்களுடன் வரப்போவது இரண்டே இரண்டு மட்டும்தான். ஒன்று புண்ணியம், இன்னொன்று பாவம். ஆகவே வாழும் காலத்தில் புரிந்து கொண்டு வாழுங்கள், நல்லதே நினையுங்கள் என்று சொல்லி வைத்தாயே. இவை இன்றைக்கு எல்லாவற்றிற்கும் மேலாக மிக அற்புதமான முறையிலே சொன்னாய். என்ன வார்த்தை தெரியுமா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, சேராத இடம் தேடி செஞ்சோற்று கடன் தீர்க்க வஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கர்ணனடா. தாய்க்கு மகன் அல்ல, தம்பிக்கு அண்ணன் அல்ல, நன்றி என்ற ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தன் உயிரையே கொடுத்த மாபெரும் வள்ளலே என்று சொல்லி ஒரு கர்ணன் என்ற ஒரு மிகப்பெரிய திரைப்படம், அந்த பாடலை, அந்த படத்தை, அந்த படத்தின் இறுதி காட்சியில் ஒரே பாடல் மூலமாக மொத்த கர்ணன் படத்தை அதை மிக அழகாக மிக தெளிவாக விளக்கி சொல்லி சொன்னாயே, அதை மறக்க முடியுமா ஐயா? உங்களை மறக்க முடியுமா? மகா கவிஞரே, நீங்கள் சொன்ன தத்துவங்கள் எங்களை வழிநடத்தட்டும். நீங்கள் சொன்ன நல்ல பாதையில் நாங்கள் செல்ல ஆசைப்படுகின்றோம். அவர் சொன்ன தர்ம சிந்தனையோடு நாம் வாழ்வோம். பெற்றோர்களை மதிப்போம், நல்லவர்களை மதிப்போம், பணத்தை மதிப்போம். அவர்கள் நல்லவர்களுக்கு அடுத்தபடியாக பணத்தை வையுங்கள். உண்மையாக உழையுங்கள், நேர்மையாக வாழுங்கள், தர்ம சிந்தனையோடு இருங்கள். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது கடவுள். அந்த கடவுள் அனுகிரகத்தோடு கடவுள் ஆசியோடு நாம் எல்லாவற்றையும் வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். உங்கள் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும் என்று ஐயா கண்ணதாசனுடைய நாளிலே அவருடைய வரலாற்றை பேசும்போது உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.